யாருக்கு?
விஜயம்மா.
அவருக்காக மட்டும் தான் வந்தோம். நாங்க திருப்தியா நோன்பு திறந்தோம்.
thamizhaga vetri kazhagam அப்படின்ற அடையாளத்தை தாண்டி கட்சிக்கான எந்த ஒரு அங்கீகாரத்தை உள்ள கொண்டு வரல.
ஏ டீம் பி டீம் அப்படின்னு சொல்ற எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இது ஒரு செருப்படி மாதிரி தான் வந்து எங்க தளபதி இந்த ஒரு இஃப்தியார் நிகழ்ச்சி நடத்தி வந்து எல்லாருக்கும் செருப்படி பதில் தான் தெரிஞ்சிருக்கிறாரு.
இஃப்தார்ல வந்து விஜய் சார் கலந்துக்கிட்டாரு.
ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், நல்லா மகிழ்ச்சியா நடந்தது. எல்லா விஷயமும் நல்லா இருந்தது. எல்லாமே பங்கு பிரிச்சு, அஹ், எப்படி சொல்றது, முஸ் கேர்ள்ஸ்க்கு வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணி எல்லாரும் மதிச்சாங்க. அது ரொம்ப இருந்தது. எப்படி சொல்றேன், கேர்ள்ஸ் எல்லார் இடத்துலயும் சரி, எல்லாரையும் இடம் விட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு எல்லாமே பங்கு பிரிச்சு, ஒருத்தருக்கு இல்லைனாலும் ஒருத்தவங்களுக்கு அனுசரிச்சு எல்லாத்தையும் கொடுக்கறது ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ். விஜயண்ணா ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
விஜய் சார் ஏன் உங்களுக்கு இவ்வளவு பிடிக்கும் இந்த அளவுக்கு?
ஏ- எல்லாரையும் ஈக்குவ ஈக்குவலா பாக்குறது தான், அதுதான் ரொம்ப பிடிக்கும்.
ஹெல்ப்ஃபுல்லா இருக்காங்கல்ல எல்லாருக்கும், ஈக்குவலா பாக்குறது, ஏறத்தாழ பார்க்காம
ஏன்னா இவங்க அப்படி ஒண்ணு, இவங்க இப்படி அவங்க அப்படிலாம் இல்லாம எல்லாரும் சமம். எல்லா எங்க கூட சேர்ந்து அவரும் இன்னைக்கு இஃப்தார் திறந்தது தான் ரொம்ப ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
நோன்பு திறந்தாரு.
நல்லா சிறப்பாக ப பண்ணியிருந்தாங்க. வந்த உடனே நல்ல வரவேற்பு. வெயிலில் யாரும் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு ஒரு பெரிய ஹால் ஒன்று கொடுத்து அதுலேயே ஓய்வு கொடுக்கறதுக்கு எல்லாமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. நாலரை மணிக்கு உள்ளே விட்டாங்க. க்ரௌட் அதிகமாக எதிர்பார்த்ததை விட அதிகமாக பப்ளிக் வந்திருந்தாங்க. ஏன்னா தளபதியை பார்க்கணும் அப்படின்றதுக்காக நல்லா அருமையாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நல்லா சிறப்பாக இருந்துச்சு. நல்லா எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நல்லா நீட்டாக பண்ணியிருந்தாங்க.
அவர் வந்து இன்னைக்கு தொப்பி அணிஞ்சு வந்ததா இருக்கட்டும், கைலியில வந்ததா இருக்கட்டும், அவர் எந்த அளவுக்கு உணர்வுபூர்வமா வந்திருக்காரு?
ம் கண்டிப்பா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய மக்களுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா எந்த கட்சி மேலேயும் நம்பிக்கை இல்லை, ஓகேங்களா. ஒவ்வொரு கட்சியும் வந்துட்டு ஒன்னா ஏமாத்துறாங்க, இல்லைன்னா பயமுறுத்துறாங்க. இதுதான் காலகாலமா பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் சாயம் பூசி சாயம் பூசி வந்து ஒதுக்கி தான் வச்சுட்டு இருக்காங்க. பட் தளபதிக்கு அந்த மாதிரி எந்த ஒரு பண்ணவே முடியாது. ஏன்னா அவர் வந்து பாத்தீங்கன்னா சிறுபான்மையின் மக்களுக்காக போராடுறதுக்காக வந்திருக்காரு. அவர் எல்லாருக்குமானவர், சரிங்களா. அப்படின்னும் போது நம்ம அவருக்கு வந்து எந்த சாயமும் பூச முடியாது. இது வந்து பாத்தீங்கன்னா அவர் thamizhaga vetri kazhagam அப்படின்ற அடையாளத்தை தாண்டி கட்சிக்கான எந்த ஒரு அங்கீகாரத்தை உள்ள கொண்டு வரல. ஒரு இது ஒரு கொடியா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு சால்வையா இருக்கட்டும், எதுவுமே அலோடு இல்லை. காருக்கு கூட வந்து கட்சி கொடி போட வேண்டாம், எல்லாருமே வந்துட்டு மத நல்லிணக்கமா வந்துட்டு கரெக்டா நடத்தி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மாவட்டத்துல இருந்து ஒவ்வொரு மாவட்ட மத்தியத்துல இருந்து அஞ்சு, கிழக்கு மேற்குல இருந்து அஞ்சு அஞ்சு அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு கரெக்டாக சிறப்பாக பண்ணியிருந்தாரு. சென்னை மக்களுக்கும் வந்துட்டு இஸ்லாமிய மக்களுக்கு எல்லாருக்குமே மாற்று மத மக்களுக்கும் வந்துட்டு பாத்தீங்கன்னா கரெக்டாக போய் பத்திரிக்கை கொடுத்து எல்லாம் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. பத்திரிக்கையை தாண்டியும் வந்தவங்கள தான் நம்மளால வந்துட்டு வரவேற்க முடியல. அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் மட்டும் வெளியே நிற்கிற மாதிரி இருந்தது. மற்றபடி குறைன்றது எதுவுமே கிடையாது. நல்லா நிறையா பண்ணியிருந்தாங்க. அது கீழே எல்லாம் உட்காந்து சாப்பிட்டது நல்ல அருமையான ஒரு முடிவு. தளபதி பேசுவாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். தளபதி பேசாதது மட்டும்தான் ஏமாற்றம். தளபதி ஒரு ஸ்பீச் கொடுப்பாரு, அதுக்கான நேரம் இருக்கும் அப்படின்னு நினைச்சோம். அந்த பப்ளிக் க்ரௌட் மெயின்டெனன்ஸ் பண்றதுக்கே டைம் சரியா இருக்கவும் தளபதியால பேச முடியல. பட் மாதிரி எல்லாமே நல்லா சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. உணவு யாருக்குமே பற்றாக்குறை வைக்கல, எல்லாருக்குமே நீட்டாக சிறப்பாக செஞ்சு கொடுத்தாங்க. எதுவும் குறை சொல்ற மாதிரி இல்லை. மேற்கொண்டு எதுனாலும் கேட்போம்.
Thank you.
ம் கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து நாங்கள் thanks சொல்லிக்கிறோம்.
Thank you thank you.
எங்கள் மாவட்ட செயலர் சுரேஷ் அண்ணாவுக்கு நான் thanks சொல்கிறேன். எங்கள் ஒன்றிய செயலர் விஜயகுமார் அண்ணா அவர்கள், அவர் தான் எங்களை இங்கே வர வச்சாரு. அவர் தான் ட்ரை பண்ணி எங்களை போக சொல்லி ட்ரை பண்ணி அமுச்சு விட்டாரு. எங்கள் செயலாளர் தமிழ் அண்ணா அமுச்சு விட்டாரு. இவங்க மூணு பேர் இல்லைன்னா நாங்கள் இது வரைக்கும் இந்த இடத்துல வந்தது கூட இருக்க மாட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் ரியலாக நம்ம தளபதி பார்க்க போகிறேன். பார்த்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நோன்பு வச்சு இன்னைக்கு முடியாமல் இந்த தளபதிக்காக பார்த்தே ஆகணும்னு சொல்லி இன்னைக்கு பார்த்து ரொம்ப ரொம்ப நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். தளபதிக்கும் நன்றி, இங்கே கூப்பிட்டவங்க எல்லாம் நன்றி தெரிவிக்கிறேன்.
அவ அவரோட தளபதி விஜயோடைய உணர்வுபூர்வமான அணுகுமுறைக்கு கண்டிப்பா இஸ்லாமிய மக்களுடைய முழு ஆதரவும் கண்டிப்பா இருக்கும். யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. thamizhaga vetri kazhagam தான் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கும்.
குறிப்பாக சொல்லணும்னா ஆரம்பத்தில் வரும்போதே <clears throat> bussy anand sir வந்து பார்த்தீங்கன்னா வரும்போதே வெயில நிற்காதீங்க, எல்லாருமே உள்ளே போய் உட்காருங்க, எல்லாம் நோன்பு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எல்லாருமே அதை ஆர்கனைஸ் பண்ணது எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அழைப்பிதழ், இந்த அழைப்பிதழில் thamizhaga vetri kazhagam மட்டும்தான் இருக்கும். எந்த இடத்துலயாச்சும் ஒரு கொடியோ இல்லை தளபதி முகமோ இல்லை ஏதாச்சும் இருக்கா பாருங்க, எதுவுமே இருக்காது. இதுதான் வந்து ஒரு அந்த இஸ்லாமியருக்கான அந்த என்ன இதுக்கும் அந்த ஃபங்க்ஷன் அங்கீகாரம் கொடுத்து பண்ணியிருக்காங்க.
அங்கீகாரம்.
எந்த இடத்துலையும் ஒரு கொடியோ எங்கேயுமே யூஸ் பண்ணலை. இதுதான் இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம வந்து அரசியலுக்காண்டி வந்து தளபதி வந்து நம்ம பண்ணலை. முக்கியமாக வந்து நான் வந்து உங்க கூட நிற்கிறேன், இஸ்லாமியர் கூட நிற்கிறேன். ஸோ வை பிரிவு பாதுகாப்பு கொடுத்துட்டாங்க, ஏ டீம் பி டீம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தளபதியை வந்து மறைமுகமாக வந்து கிண்டல் பண்ணியிருந்தாங்க. அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இன்னைக்கு வந்து தளபதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் பண்ணிட்டாரு. எப்படின்னா எங்க கூட வந்து நோன்பு இருந்து ஒரு நாள் ஃபுல்லாக நோன்பு இருந்து எங்க கூட உக்காந்து எங்க முன்னாடி உக்காந்து நோன்பு திறந்தாரு. ப்ளஸ் வந்து தொழுகையும் வந்து எங்க முன்னாடியும் தொழுகை பண்ணாரு. ஸோ ரொம்ப நினைக்கிறதுல ரொம்ப பெருமையா இருக்கு. ஸோ தோளுக்கு தோலா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இல்லை, இப்போ வரப்போற எல்லா நாட்களையும் தளபதி எங்க கூட நிப்பாருன்றது எங்களுக்கு ரொம்ப இஸ்லாமிய மக்கள்கிட்ட இன்னும் ரொம்ப அதிக வந்து ஒரு நம்பிக்கை வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த பி பிரிவு, ஏ பிரிவு, ஏ டீம் பி டீம் அப்படின்னு சொல்ற எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இது ஒரு செருப்படி மாதிரி தான் வந்து எங்க தளபதி இந்த ஒரு இஃப்தியார் நிகழ்ச்சி நடத்தி வந்து எல்லாருக்கும் செருப்படி பதில் தான் தெரிஞ்சிருக்கிறாரு. ஸோ வர நாட்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தளபதியோட முழு ஆதரவு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இஸ்லாமிய மக்களுக்கு எங்களுடைய ஓட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தளபதிக்கு தான். வாழ்த்துக்கள். தளபதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல கண்டிப்பா ஆட்சி அமைப்பாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஆட்சி பிடிப்பாரு.
எப்படி இருந்தது இஃப்தார் நிகழ்வு இன்னைக்கு?
ஆ நீ நல்லா இருந்துச்சு. ஆனால் தளபதியை பார்க்க முடியல. கிட்ட போய் நேரில் போய் பார்க்கலாம்னு நினச்சோம். ஆனால் இவ்வளோ கூட்டம் வரேன்னு சொல்லிட்டு நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு ரொம்ப கூட்டம். ரெண்டாயிரம் பேர் இருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரம் பேர் மேலேயே இருக்குன்னு நினைக்கிறேன்.
அவர் மேல ஒரு நம்பிக்கை வந்துச்சா உங்களுக்கு? அவர் நமக்கு பாதுகாப்பான ஒரு ஆளா இருப்பாரு, நம்மளை பார்த்துப்பாரு.
ஆ கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் மேலே நம்பிக்கை இருக்கு.
அது சொல்லுங்க.
அவர் நல்லா வந்தாருன்னா நல்லா பண்ணுவார். அவர் நம்பி நம்ம போடலாம், நம்பலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகும்.
அம்மா பாத்துக்கு வந்தேன்.
யாரு யாருக்கு?
சலாம் அலைக்கும். விஜயகம் அம்மா.
ஆ பிடிக்குமா உங்களுக்கு?
பிக்கும், ரொம்ப பிக்கும்.
எப்படி எந்த எங்க பாத்தீங்க அவரை?
பார்க்கல.
டிவில தான்.
மூவில
ஆ மூவில
நூறு நூறு பார்த்தேன்.
क्या டான்ஸ் பசந்த் மாமா का ரஞ்சிதமே
அஜிமே.
பாடுங்க, ரஞ்சிதமே பாடுங்க.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே गाना गाओ पसंद नहीं तुमको?
தசை மாலுமே.
हाँ हाँ अच्छा, अस्सलाम वालेकुम मामा बोलो।
அஸ்ஸலாமு அலைக்கும். வீட்டு
लव you heart बता दो मामा को हार्ट।
யாருக்கு?
विजय मामा।
விஜயம் அம்மா.
இங்கே தான் ராயப்பேட்டா.
ராயப்பேட்டா. ஓகே, யாரை பார்க்க வந்தீங்க இங்க?
விஜய்.
விஜய் யாரு?
ஹீரோ.
போலோ.
ஹீரோவா? ஓஹோ, எங்க பாத்தீங்க? உங்களுக்கு எப்படி தெரியும்?
மூவில.
அப்படி என்ன மூவி பிடிக்கும்? ரொம்ப பிடிச்ச மூவி?
கோட்.
கோட்டா? ஓஹோ, கோட் ஏதாவது ஒரு சாங் பாடுங்க.
ம் பாடுவான், டான்ஸ் சூப்பரா ஆடுவான். விஜய் சார்னா ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு.
ஆ ஆ ஏதாவது ஒரு சாங், ஏதாவது ஒரு சாங் ப்ளீஸ்.
ஆ சரி, கானகா கா யாரு? ஆ ரஞ்சித் பேரு
Favourite song.
Mallika யாரு?
டான்ஸ் ஆடுறீங்களா? இல்லைன்னா ஒரு ரெண்டு step.
ஆ ஆ dance ஆடுவான்.
Ah Okay, ah ready,
ரஞ்சிதமே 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 ரஞ்சிதமே.
super super.
அப்ப விஜய் விஜய் சார் ரொம்ப ஃபேவரட் அவனுக்கு அவனுக்கு அவனுக்குன்னா
Okay okay, நீங்க சொல்லுங்க. விஜய் சார் வந்தார் இல்லையா இன்னைக்கு?
ஆ
பொதுவா நான் பார்த்திருக்கேன் நிறைய இஸ்லாமிய சமூகத்திலேயே விட பெண்கள் அதிகமா அரசியல் நிகழ்ச்சிகளுக்கும் அங்கெல்லாம் போக மாட்டாங்க. ஆனா நீங்க நிறைய பேரை பார்க்க முடியுது.
ஆமா
ஒரு ஹோப் இருக்கா விஜய் மேல?
ஆமா, நாங்க நான் சின்ன வயசுல இருந்தே நான் விஜய் சாரோட ஃபேன், நானு அண்ணாவோட ஃபேனு. ஸோ அதனால அவர் கட்சியில வந்திருக்காருன்னு தெரிஞ்சோடனே, அவர் இப்படி இன்வைட் பண்ணிருக்காருன்னு தெரிஞ்சோடனே, நாங்க என்ன ஆகுதோ இல்லையோ பார்க்கலாம், ஆஹ் நோன்பு திறக்கலாம். அவருக்கு இன்னைக்கு நாங்க நோன்பு இருந்தது வந்து அவர் எங்களுக்கு திறக்க வைக்கிறாருன்னா அவருக்கு அது நன்மை. அந்த நன்மை எங்களால முடிஞ்சது. நான் அவரை அவரை நேசிக்கிறேன். இந்த அப்பல இருந்து இப்ப இருக்கும் இந்த தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு எனக்கு. இந்த ஏஜ் வரைக்கும் அவரை நினைச்சு இருந்துட்டு இருக்கோம், பார்க்க தான் முடியும்னு சொல்லி வந்தோம். பட் பார்க்க முடியல. பட் அந்த நோன்பு திறந்து அந்த நன்மை அந்த நன்மை வந்து அவருக்கு போய் சேரணும்னு சொல்லி தான் வந்து அவருக்காக எங்க நோன்பு திறந்தோம். அவருக்காக துவா பண்ணியிருக்கோம். லாஸ்ட் நெக்ஸ்ட் இயர் அவர் வரணும்னு சொல்லிட்டு அவருக்காக மட்டும் தான் வந்தோம். நாங்க திருப்தியா நோன்பு திறந்தோம். பட் இங்க நடந்தது கொஞ்சம் அப்படி இப்படி நடந்துச்சு. அதுக்கும் விஜய் அண்ணாக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதனால நியூஸ்ல வதந்தி போடாதீங்க. அவருக்கும் அவருக்கும் அப்படி இருக்குன்னு சொல்லி வதந்தி தயவு செய்து போடாதீங்க. இது மக்களா பண்ணிக்கினது. இதுல இஸ்லாமிக்களும் உள்ள வந்திருக்காங்க, இஸ்லாமிக் இல்லாமலும் வந்திருக்காங்க. அதுல வந்து விஜய் அண்ணாவை பத்தி தப்பா போட்டுறாதீங்க எந்த நியூஸ்லயும் தயவு செய்து. எங்களை நாங்க எப்பவுமே வந்து அவருக்கு ஃபேவரா இருப்போம். அவருக்காக மட்டும்தான் வந்தது.
அவர் மேல இவ்வளவு ஒரு அன்பு, இவ்வளவு பாசம் வர்றதுக்கான காரணம்
அது தெரியல, சின்ன வயசுல இருந்து அவர்னா ரொம்ப பிடிக்கும். அவர் அவர் ஸ்டைலு, அவர் ஐஸு, அவர் பேசுறது, அந்த கியூட்டான பேச்சு பேசுறது, எல்லா படங்கள் படத்துலயும் வந்து அவர் ஒரு நல்ல விதமா தான் எல்லாமே ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. சின்ன வயசுல இருந்து நாங்க பார்த்த படங்கள் எல்லாமே ரொம்ப வந்து தப்பா அப்படி இப்படி எல்லாம் எங்களுக்கு அது அப்படியே அட்ராக்ட் ஆகி ஆகி எங்களுக்கு இப்போ வரைக்கும் கூட எங்களுக்கு பிடிக்கும். நாங்க டெல்லி நான் எங்க பசங்களும் எ- எங்களுக்கே தெரியல எப்படி எங்க பசங்களுக்கும் விஜய் பிடிக்க ஆரம்பிச்சிச்சின்னு சொல்லிட்டு. என் பொண்ணு ஃபைவ் இயர்ஸ் தான் ஆகுது, அவளுக்கு விஜய்னா விஜய் அண்ணா ரொம்ப பிடிக்கும். அது எப்படின்னு எங்களுக்கு தெ- சொல்ல தெரியல. அவள் கேட்டா அவளுக்கு விஜய் அண்ணா ரொம்ப பிடிக்கும். எங்க அக்கா பசங்க அவங்க ரெண்டு பேரும், அக்கா பையனுக்குன்னா விஜய்னா ரொம்ப பிடிக்கும். அவருக்கு எல்லா டான்ஸும் சூப்பரா ஆடுவான், நல்லா பாடுவான் எல்லாமே. பட் ஷையா ஃபீல் பண்றான். நாங்க வந்ததுக்கு ரொம்ப thanks Vijay அண்ணா உங்களுக்கு.
இப்போ நீங்க சொல்றீங்க, சொல்லும் போதே அண்ணான்னு சேர்த்து சொல்றீங்க. நம்ம எல்லா ஆக்டர்ஸையும் இப்படி சொல்ல மாட்டோம். சூர்யா சார், அஜித்
இல்ல.
இல்ல.
ஒவ்வொருத்தரும் அப்படி சொல்லுவாங்க.
ஆமா, நாங்க வேற யாரையும் நாங்க ரொம்ப இது பண்ணிக்க மாட்டோம்.
அண்ணான்ற அந்த பாசம்.
எங்களுக்கு விஜய் அண்ணா மட்டும்தான். வேற யாரையும் அந்த அளவுக்கு இது பண்றதில்ல, ஆஹ் யாரையும் கூப்பிடுறதில்ல, அந்த அளவுக்கு இல்ல தெரியல. விஜய் அண்ணானா எங்களுக்கு அவ்வளோ ஒரு அட்ராக்டா அவ்வளோ ஒரு இது பிடிக்கும். அவருக்காக மட்டும்தான் இங்க வந்தோம். ஆஹ் சாப்பாடு வேஸ்ட் ஆயிடுச்சு, மக்கள் இப்படி பண்ணிட்டாங்க, இப்படிலாம் இப்படிலாம் ஆச்சுன்னு சொல்லி தயவுசெய்து அண்ணா மேல எதுவுமே ஒரு இது போட்டுட்டு அவர் சரியா வழி நடத்தல, அது பண்ணலன்னு சொல்லாதீங்க. அவங்களும் அவங்க கூட இருந்தவங்களும் முடிஞ்ச வரைக்கும் போராடி இருக்காங்க. மக்கள் வந்து ஒத்துழைக்கல, அது வந்து அவ- நம்ம மேலதான் அது மிஸ்டேக். அதனால எல்லாரையும் கூட சொல்றாதீங்க மக்களை. நாங்க எல்லாம் நோன்பு திறந்தோம், நமாஸ் படிச்சோம், திருப்தியா எல்லாம் பண்ணோம், துவா பண்ணோம். அவங்க தொழுகை பண்ணதெல்லாம் கூட அதுல நாங்க ஆமீன்னு சொல்லி எல்லாமே விஜய் அண்ணாக்காக நாங்க ப்ரேயர் பண்ணோம்.
Thank you, thank you.
Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும் விஜய் அண்ணா, thank you, love you lot. உங்களை பார்க்க முடியல இருந்தாலும் டிவியில பாத்துக்கிறோம் திருப்பியும். நீங்க கூப்பிட்டதுக்காக வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
என் ஃப்ரெண்ட்ஸு தான் சொன்னாங்க, டேய் இன்னைக்கு வந்துருப்பாருடா போய் பாருடான்னு. அதுக்கப்புறம் நான் போய் பார்க்கலான்னு பார்த்தா விஜய் காணோம். சின்ன வயசுலேருந்து ஆசை பார்க்கணுன்னு பார்க்கணுன்னு.
சின்ன வயசு தான் உனக்கு? என்ன வயசு ஆகுது?
எயிட்டீன் வயசு ஆகுதுண்ணா, சாரி சிக்ஸ்டீன் ஆகுதுண்ணா.
எயிட்டீனா? சிக்ஸ்டீன் ஆகுது. சரிப்பா, thank you. என்ன சொல்லு?
விஜய் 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 மானோ விஜய் மா
விஜயா? ஆ, யாரு? விஜய் பார்க்கணுமா? எ- எங்க இருந்து வரீங்க? உங்க விஜயா?
விஜய்.
பாட்டு பாடுறீங்களா? விஜய் பாட்டு பாடுங்க.
ஆ. ஏய் நான் துணி சாமியா துணை.
பாடுங்க, நல்லா இருக்கு, பாடுங்க.
ஏய் நான் துணை சாமியா துணை. விஜய் என்னை பார்க்கணும்.
விஜய் பார்க்கணுமா? என்ன சொல்லுவீங்க பார்த்தா அவர்கிட்ட? என்ன கேட்பீங்க?
பார்க்கணும்.
பார்க்கணுமா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, வர சொல்லுங்க அவரை. விஜய் மாமா.
My பட்டி மாமா மனோ மன்னோ பார்க்கணும்.
ஆ, பார்க்கணும் நானு. ஆ, என்ன பார்க்காம ஏன் போனீங்க?
இங்கே மா பார்க்கணும் இங்கே போனேன்.
ஆ. உங்க நேம்?
மூணு.
உங்க பேர் என்ன? உங்க பேரு?
மம்னோச்சன்.
Okay, thank you.
மம்னோச்சன்.
Mohammed ஹுசைனா? ஓகே, விஜய் மாமாவுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஐ.
இங்க இங்க பார்த்து சொல்லுங்க.
ஐ.
விஜய் மாமா.
ஜி மாமா.
<laughs>